அனைவருக்கும் இனிய வணக்கம். ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் 2026ஆம் வருடத்தில் வரக்கூடிய பூச நட்சத்திர நாட்கள் பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். வடலூர்ல அருட்பெரும் ஜோதி வள்ளலார் நிறுவிய சத்திய ஞான சபையில மாதந்தோறும் பூச நட்சத்திர தினத்துல ஜோதி தரிசனம் காண்பிக்கப்படுது. இந்த ஜோதி தரிசனம் பூச நட்சத்திரம் வரக்கூடிய நாள்ல இரவு 7:45 மணி முதல் இரவு 8:45 மணி வரைக்கும் ஜோதி தரிசனம் காட்டப்பட்டு வருது. ஒவ்வொரு மாதமும் 27 நாட்களுக்கு ஒரு முறை பூச நட்சத்திரம் வருது. அதை பற்றின தகவலை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். அதற்கு முன்பாக இது போன்ற ஆன்மீக தகவல்களை நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். உங்களுடைய ஆதரவை ANBIN AANMEEGAM YouTube சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மூலமாக அளிக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறோம். 2025ஆம் வருடத்துல ஜனவரி மாதம் 4ஆம் தேதி அன்னைக்கு பூச நட்சத்திரம் வருது. ஜனவரி மாதம் 4ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் மாதத்துல பார்த்தோம்னா மார்கழி மாதம் 20ஆம் தேதி அன்னைக்கு பூச நட்சத்திரம் வருது. ஜனவரி மாதம் 4ஆம் தேதி, மார்கழி மாதம் 20ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு பூச நட்சத்திரம் வருது. இந்த பூச நட்சத்திர நன்னாளை நம்ம பயன்படுத்தி கொள்வோம். அடுத்ததாக பிப்ரவரி மாதத்துல பார்க்கலாம். 2026ஆம் வருடம் பிப்ரவரி மாதத்துல வரக்கூடிய பூச தினம் தைப்பூச தினமா இருக்கு. அதனால வடலூர் வள்ளலார் சத்தியஞான சபையில தைப்பூச ஜோதி தரிசனம் மிகவும் சிறப்பு வாய்ந்த நிகழ்வா கருதப்படுது. இதை பத்தின விளக்கமான வீடியோவை நம்ம சேனல்ல பதிவிட்டிருக்கோம். அதையும் பார்த்து நீங்க பயன்பெறலாம். பிப்ரவரி மாதம் முதல் தேதி அன்னைக்கு பூச நட்சத்திரம் வருது. பிப்ரவரி மாதம் முதல் தேதி தை மாதம் 18ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்று தைப்பூச தினம். 2026ஆம் வருடத்துல பிப்ரவரி மாதத்துல 2 மாதப்பூச தினங்கள் வருது. முதல் மாதப்பூச தினத்தை பற்றின தகவலை பார்த்தோம். அடுத்ததா பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி வருது. பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு வருது. தமிழ் மாதத்துல பார்த்தோம்னா தமிழ் மாதங்கள்ல மாசி மாதம் 16ஆம் தேதி பிப்ரவரி மாதம் 28ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு மாதப்பூசம் வருது. இது பிப்ரவரி மாதத்துல வரக்கூடிய மாதப்பூச தினங்கள்ல ஒண்ணு. அடுத்ததா நம்ம மார்ச் மாதத்துல பார்ப்போம். மார்ச் மாதம் 2026ஆம் வருடம் மார்ச் மாதம் 27ஆம் தேதி அன்னைக்கு மாதப்பூசம் வருது. மார்ச் மாதம் 27ஆம் தேதி வெள்ளிக்கிழமை. தமிழ் மாதங்கள்ல பங்குனி மாதம் 13ஆம் தேதி அன்னைக்கு மாதப்பூச தினம் வருது. இந்த நாளையும் நம்ம தொடர்ந்து பயன்படுத்திக்கலாம். அடுத்ததா ஏப்ரல் மாதத்துல எப்பொழுது மாதப்பூசம் வருதுன்னு பார்த்தோம்னா ஏப்ரல் மாதத்தில் 24ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாத பூசம் இருக்கு. தமிழ் மாதங்கள்ல பார்த்தோம்னா தமிழ் மாதம் சித்திரை மாதத்துல வருது. சித்திரை மாதம் 11ஆம் தேதி. ஏப்ரல் மாதம் 24ஆம் தேதி, சித்திரை மாதம் 11ஆம் தேதி வெள்ளிக்கிழமை அன்னைக்கு மாத பூச தினம் வருது. ஸோ இந்த வாய்ப்பையும் நம்ம ஞாபகமாக பயன்படுத்திக்கலாம். அடுத்தது மே மாசத்துல எப்பொழுது பூசம் வருது அப்படின்ட்டு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். மே மாதம் 21ஆம் தேதி அன்னைக்கு மாத பூசம். மே மாதம் 21ஆம் தேதி வியாழக்கிழமை அன்னைக்கு வருது. தமிழ் மாதங்கள்ல வைகாசி மாதம் 7ஆம் தேதி, மே மாதம் 21ஆம் தேதி வைகாசி மாதம் 7ஆம் தேதி வியாழக்கிழமை அன்று மே மாதத்துல வரக்கூடிய தைப்பூச தேதி வருது. அடுத்ததா நம்ம ஜூன் மாதத்துல பார்க்கலாம். ஜூன் மாதத்துல வரக்கூடிய இந்த பூச தினம் வந்து சுபமுகூர்த்த தினம் அப்படின்ற தகவலையும் சொல்லியிருக்காங்க. ஜூன் மாதம் 17ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு இந்த பூசம் வருது. ஜூன் மாதம் 17ஆம் தேதி தமிழ் மாதத்துல ஆணி மாதத்துல 3ஆம் தேதி அன்னைக்கு இந்த பூச நட்சத்திரம் வருது. 2026ஆம் வருடம் ஜூன் மாதம் 17ஆம் தேதி ஆணி மாதம் 3ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு பூச நட்சத்திரம். இன்றைய தினம் சுபமுகூர்த்த நாளா கூட இருக்கு. அடுத்ததா நம்ம ஜூலை மாதத்துல பார்க்கலாம். 2026ஆம் வருடம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு பூச நட்சத்திரம் வருது. தமிழ் மாதங்கள்ல ஆணி மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை வருது. மீண்டும் ஒரு முறை நம்ம தெரிஞ்சுக்கலாம். 2026ஆம் வருடம் ஜூலை மாதம் 15ஆம் தேதி ஆணி மாதம் 31ஆம் தேதி புதன்கிழமை அன்னைக்கு மாத பூசம். எந்த செயல் செய்தாலும் அதில் பொது நோக்கம் வேண்டும். பசித்தவர்களுக்கு சாதி, மதம், இனம், மொழி வேறுபாடு கருதாது உணவளித்தல் வேண்டும். மதவெறி இருக்கக்கூடாதுங்கிற முக்கிய கொள்கைகளை வலியுறுத்தி வந்தவர் அருட்பிரகாச வள்ளலார். இவரோட கொள்கைகள்ல முதன்மையான கொள்கையா இருந்தது கொல்லாமை. ஏன்னா இந்த கொல்லாமை வந்து உலக உயிர்களை பாதுகாப்பதற்காக அவரால் எடுக்கப்பட்ட ஒரு முடிவுன்னு கூட நம்ம சொல்லலாம். அடுத்ததா 2026ஆம் வருடத்துல ஆகஸ்ட் மாதத்துல எப்பொழுது வருதுன்னு பார்த்தோம்னா ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி மாத பூச தினம் வருது. ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி தமிழ் மாதங்கள்ல ஆடி மாதத்துல 26ஆம் தேதி கிழமையில செவ்வாய்க்கிழமை அன்னைக்கு ஆகஸ்ட் மாத தைப்பூசம் வருது. இந்த ஆகஸ்ட் மாதம் 11ஆம் தேதி மாதப்பூசம் வரக்கூடிய நாள்ல சிவராத்திரியும் இருக்கு. ஸோ நம்ம சிவனை வழிபடுறவங்க சிவனையும் சேர்த்து வழிபாடு செய்யலாம். அடுத்ததா செப்டம்பர் மாதத்துல எப்பொழுது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி அன்னைக்கு மாதப்பூசம் வருது. தமிழ் மாதத்துல ஆவணி மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு இந்த மாதப்பூசம் வருது. அன்னைக்கு நல்ல சுபமுகூர்த்த நாளும் கூட. செப்டம்பர் மாதம் 7ஆம் தேதி ஆவணி மாதம் 21ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மாதப்பூச தினம்.
அடுத்ததான் நம்ம செப்டம்பருக்கு அடுத்ததாக அக்டோபர் மாதத்தில் எப்பொழுது வருது அப்படின்னு நம்ம தொடர்ந்து பார்க்கலாம் வாங்க. அக்டோபர் மாதத்தில் அக்டோபர் 5ஆம் தேதி தமிழ் மாதங்களில் புரட்டாசி மாதத்தில் 18ஆம் தேதி அன்னைக்கு மாதப்பூசம் வருது. கிழமைன்னு பார்த்தோன்னா திங்கட்கிழமையில் வருது. அக்டோபர் மாதம் 5ஆம் தேதி, புரட்டாசி மாதம் 18ஆம் தேதி திங்கட்கிழமை அன்னைக்கு மாதப்பூசம். இந்த வாய்ப்பையும் நம்ம சிறப்பாக பயன்படுத்திக்கலாம். அடுத்ததாக நம்ம நவம்பர் மாதத்தில் பார்க்கலாம் வாங்க. இந்த நவம்பர் மாதத்துலையும் 2 மாத பூச தினங்கள் வருது. முதல்ல வரக்கூடிய நாள் வந்து பார்த்திங்கன்னா நவம்பர் மாதத்தில் ஞாயிற்றுக்கிழமை என்னைக்கு வருது. நவம்பர் மாதம் முதல் தேதி ஞாயிற்றுக்கிழமை. தமிழ் மாதங்களில் பார்த்தோன்னா ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி அன்னைக்கு வருது. நவம்பர் மாதம் முதல் தேதி, ஐப்பசி மாதம் 15ஆம் தேதி ஞாயிற்றுக்கிழமை அன்னைக்கு மாதப்பூசம். அடுத்ததா நவம்பர் மாதத்திலேயே நவம்பர் மாதம் 28ஆம் தேதி அன்னைக்கு ஒரு மாத பூசம் வருது. தமிழ் மாதங்களில் பார்த்தோம்னா கார்த்திகை மாதம் 12ஆம் தேதி சனிக்கிழமை மாதப்பூசம். நவம்பர் மாதத்துல 2 மாத பூசங்கள், ஒன்று வந்து முதல்ல நவம்பர் முதல் தேதி, அடுத்ததா நவம்பர் 28ஆம் தேதி சனிக்கிழமை அன்று மாதப்பூசம். அடுத்ததா நம்ம டிசம்பர் மாதத்துல பார்க்கலாம் வாங்க. டிசம்பர் மாதத்துல டிசம்பர் 26ஆம் தேதி தமிழ் மாதங்கள்ல மார்கழி 11ஆம் தேதி அன்னைக்கு மாதப்பூசம் வருது. இதுவும் சனிக்கிழமையில தான் வருது. டிசம்பர் 26ஆம் தேதி மார்கழி மாதம் 11ஆம் தேதி சனிக்கிழமை அன்னைக்கு டிசம்பர் மாத மாதப்பூசம் வருது. இந்த 2026ஆம் வருடத்துல நிறைய மாத பூசங்கள் பார்த்தோம்னா ஞாயிற்றுக்கிழமையும் சனிக்கிழமையும் வருது. அதுல ஜனவரி மாதம் வரக்கூடியது ஞாயிற்றுக்கிழமை, பிப்ரவரி மாதம் முதல்ல வரக்கூடியது ஞாயிற்றுக்கிழமை, இரண்டாவது வரக்கூடியது சனிக்கிழமையில வருது. அடுத்ததா பார்த்தோம்னா நம்ம நவம்பர் மாதமும் ஞாயிற்றுக்கிழமையிலையும் சனிக்கிழமையிலையும் வருது. டிசம்பர் மாதமும் சனிக்கிழமையில வருது. ஸோ விடுமுறை நாட்களையும் நம்ம சிறப்பான முறையில் பயன்படுத்திக்கலாம். வள்ளலாருடைய கருத்துக்களை நாம் பின்பற்றுவது மிகவும் சிறப்பான விஷயங்கள்ல ஒன்றா இருந்துட்டு இருக்கு. ஏன்னா கொல்லாமை கொள்கை மூலமா உயிர்களிடத்துல அருள் செய்யும் கொள்கையை பரப்பியவர் நம்மளுடைய வள்ளலார். எல்லா உயிர்களும் இன்புற்று வாழ்க என்று கூறியவர். இவர் பாடிய 6000 பாடல்களோட தொகுப்பு திருவருட்பா அப்படின்ற பேர்லையும் அழைக்கப்படுது. ஒவ்வொரு வருடமும் தைப்பூச ஜோதி தரிசனம் பற்றிய தகவலையும் மாத பூசம் பற்றிய தகவலையும் நம்ம தொடர்ந்து பதிவிட்டு வர்றோம். உங்களுடைய ஆதரவுகளை ANBIN AANMEEGAM யூடியூப் சேனலுக்கு சப்ஸ்கிரைப் மூலமாக கொடுக்குமாறு மீண்டும் ஒரு முறை கேட்டுக்கொள்கிறோம். உங்களுடைய கருத்துக்களையும் நம்மளுடைய கமெண்ட் பாக்ஸில் தெரிவிக்கலாம். இப்பதிவினை இதுவரைக்கும் முழு மனதோடும் முழுமையாகவும் கேட்ட உங்கள் அனைவருக்கும் மிக்க நன்றி.